தினமும் 5 சமையல் குறிப்புகள். வீட்டிலேயே பன்னீர் செய்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து வடிகட்டக்கூடிய அந்த திரவத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏதாவது டிஷ் பண்ண போறீங்க, இல்லாட்டி சப்பாத்தி மாவு பசைய போறீங்க அப்படின்னா தண்ணீருக்கு பதிலாக அந்த பன்னீர் செய்யும் போது வடிகட்டின அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை பயன்படுத்தலாம். இதனால மீதம் இருந்த அந்த சத்துக்களும் வீணாகாது. சாதம் நல்லா பொல பொலன்னு உதிரியா இருக்கணும் அப்படின்னா அரிசியை கழுவி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற வைங்க. இதனால சமைக்கக்கூடிய நேரம் மிச்சமாகும், ருசியும் கூடுதலா கிடைக்கும். சில அரிசி பாத்தீங்க அப்படின்னா பழுப்பு நிறமாவே இருக்கும். அதை வேக வைக்கும் போது அரிசி கூட கொஞ்சமா மோர் விட்டாலே போதும், தும்பை பூவாட்டம் நல்ல சாதம் வெள்ளையா இருக்கும். வெந்தய குழம்பு, பாகற்காய் பிட்லைலாம் மணமாவும் சுவையாவும் இருக்கணும்னா 2-3 உளுந்து அப்பளங்களை பொரிச்சு அந்த குழம்புல சேர்த்துடுங்க. ரொம்ப ருசியா இருக்கும், ட்ரை பண்ணுங்க. மிளகாய், மிளகாய் பொடி இதெல்லாம் சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம்